நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் முன்னே சொன்ன மாதிரி செந்திலோட வாழ்க்கையில ஒரு அஞ்சு சதவீதம் தான் நாங்கள் இதில் காட்டியிருக்கோம். பட் இன்னும் நிறைய இருக்கு. அது செந்தில் கிட்ட கேட்டிங்கனாலே நிறைய விஷயங்கள் சொல்லுவார், இன்னும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எல்லாமே. ஏன்னா இது சினிமாக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது ஆஹ் அதுக்கான சில மாற்றங்கள் பண்ணி பண்ண ஒரு விஷயம். ஆஹ் இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், ஆஹ் நிறைய உண்மை சம்பவங்கள், ஆஹ் நமக்குள்ள காணாம போற விஞ்ஞானிகளாகட்டும், ஆர் திறமை உள்ளவங்களாகட்டும், அவங்கள வெளில எடுத்துட்டு வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆடியன்ஸுக்கு நல்லா போய் சேரணும் அப்படின்றது ஆஹ் என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட். ஸோ அதுக்கான எடுத்த முயற்சி தான் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாரோட சப்போர்ட் தேவை. ஆஹ் இந்த எங்களுக்காக இந்த படம் பண்ணி கொடுத்த charlie சார்க்காகட்டும், ஆஹ் அவரோட கதையை பண்ண கொடுத்த Senthil, Uday, Jagan, music director D K, Vishnu D O P, மற்ற எல்லா ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இது பெரிய பட்ஜெட்டில் பண்ணல, ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் அவங்க எல்லாருமே இதை ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி ப்ராஜெக்ட் மாதிரி தான் எடுத்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகும், நல்லா பேசப்படும். இந்த மாதிரி நிறைய படங்களும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். So do that. Thank you so much.
Jagan வாங்க.
ஆக்சுவலாக என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இது எங்களோட ரொம்ப வருஷ கனவு. உண்மையிலே சொல்லணும்னா செந்தில் அண்ணன் வாழ்க்கை மாதிரி தான் எங்கள் எங்கள் வாழ்க்கையும். நான், உதய், அப்புறம் விஷ்ணு கேமரா, நாங்கள் மூணு பேரும் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணும்போது, மச்சான் நீ தான் டேரக்டர், நான் தான் ஆர்டிஸ்ட்டு, நீ தான் கேமரா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அதெல்லாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த படம் உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா எழுதுங்க. Thank you, thank you so much.
D O P வாங்க. Thanks சொல்லுங்க.
Ah thank you so much. Response நல்லா கொடுத்தீங்க. ப்ரெஸ்ல நிறைய பேர் மிஸ் பண்ணீங்க. ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. டெக்னீஷியன்ஸ் எல்லாம் உன்னிப்பாக கவனிச்சு நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃபியூச்சருக்கு. ஏன்னா நாங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரோம். பட் அந்த கஷ்டம்லாம் இப்போ ஒன்றுமே தெரியல. ரொம்ப thanks.
Music
ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். வேற வேற கதைக்களம், வேற வேற வேர்ல்டை வந்து நம்ம எங்கள் ஆடியன்ஸ் காட்ட வேண்டியது. சின்ன படங்களாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வர நிறைய டேரக்டர்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you.
Sir வாங்க.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஒரே பை பை.
அனைத்து மீடியாக்களுக்கும், வந்திருக்க அனைத்து மீடியா, அனைத்து ஊடகங்களுக்கும் ரொம்ப நன்றி. படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். சிரமப்பட்டு தான் எடுத்திருக்கோம். படம் வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. ஆஹ் உங்க எல்லாருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இது எங்களோட ஃபர்ஸ்ட் படம். படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ ரிலீஸ் பண்ணுங்க. அந்த படத்தில் நடிச்சு கொடுத்த charlie சார், அப்புறம் என் கூட இன்னும் அவங்க கூட சேர்த்துக்கிட்ட Surya sir, producer Madras stories, அப்புறம் டேரக்டர்ஸ், அப்புறம் டிஓபி, ஹீரோ விநாயகர் சார், அப்படி அவங்க ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. பண்ண போய் தான் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. இது முழு முயற்சி வந்து ஃபர்ஸ்ட் என்னோட நண்பன் இயக்குனர் உதயகுமார் தான். இந்த படத்துக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Senthil.
ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலை வச்சு வச்சு தான் அந்த நாட்டின் வளர்ச்சி வந்து பேசிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி,
ரியாலிட்டி ஹீரோ இவர் தான். தன்னுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பை அங்கீகாரத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து அந்த நாட்டில் இருக்கிற அறிவியல் வளர்ச்சியை வச்சு தான் ஒரு பரவலாக பேசப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அடித்தள கண்டுபிடிப்பாளர்களுக்கு வந்து ஒரு சங்கம் நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன கண்டுபிடிப்பாளர்கள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வெகுநாளத்த கோரிக்கையாக இருக்குது. அதை வந்து சமூகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அது charlie சார் அறிமுகமானவர் இவர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் அறிமுகமானவர். அமர்க்களம் படத்துல இருந்து இவர் எனக்கு சின்ன வயசுல இருந்து charlie அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இப்போ தான் எனக்கு அறிமுகமாயிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டுறதுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து நேரில் கையாண்டு இப்போ வந்து இங்கே அஞ்சு பர்சன்ட் தான் காமிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கிறோம், அந்த பிரச்சனைக்கு உண்டான இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பப்ளிக்ல வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். அதனால நீங்கள் நேரில் வந்து எங்கள் வீட்டு நாங்கள் பண்ணிக்கிறதெல்லாம் நேரில் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால கொஞ்சம் இந்த அரசாங்கம் கவனிச்சு கொண்டு போகிறதுக்கு மீடியா நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும். நன்றி.
சரண்யா,
நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம்
கொஞ்சம் சவுண்டு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. டீமோட இந்த படத்தை உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். ஆஹ் இதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் தான். டீமா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். Thank you Charlie sir. நீங்க இந்த படத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எ- எங்களுக்கு இப்போ படத்துல ஒரு ஒரு அறிமுகம் ஓகே அப்படின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. Thank you Suriya sir, Uday, already நான் thank பண்ண மாதிரி ஆம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நீங்க தான் இது உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை ரொம்ப அழகா எடுத்துட்டு போகணும். நாளைக்கு ஆகால வருது. ஸோ உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவை. ஆஹ் இந்த வாழ்வியல் ஆஹ் இது எவ்வளவு தூரம் உங்களுக்கு கடத்த முடியுமோ அதை நிறைவா செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்புறோம். Hope you all like it. Thanks, thank you so much.
ரொம்ப நன்றி. எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் இந்த படத்தை கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் தான் கொண்டு போகணும். உங்களை ரொம்ப நம்புகிறோம். நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும்.
ரொம்ப thanks.
ஆனால் இதுதான் படம் முடிஞ்சும்.
என்ன என்ன
படம் முடிஞ்சு போயிடுச்சு.
ஒரு நீண்ட கால போராட்டம்,
ஆமாண்ணா.
நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரசவ வேதனையோ அப்படி மிக அழுத்தமான பதிவை தந்த படைப்பாளி எங்க டைரக்டர் உதயகுமார் சாருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படைப்பு இது எக்ஸ்க்ளூசிவா நாளையிலிருந்து ஆஹா ஓடிடி தளத்துல வர இருக்கு. அதற்கு முன்பாக உங்களுக்காக பிரத்யோகமா இந்த காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் மக்கள் மத்தியில பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் இந்த படத்துடைய வேலைக்காக மொத்த டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண பெரும்பங்கை தன் தோல்ல சுமந்துக்கிட்டு வேலை பார்த்த எங்க டைரக்டர் உதயகுமார் சார், அப்புறம் கூட நின்று பக்கபலமா நின்ற திரு சரவணன், இப்படிப்பட்ட நல்ல நண்பர்களுக்கெல்லாம் தாண்டி மிக உறுதுணையாக தயாரிப்புல இருந்த எங்க சூரியநாராயணன் சார், அவருக்கு மொத்த என்டையர் டீம் சார்பா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறது அதுல போடக்கூடிய பட்ஜெட் முடிவு பண்ணாது. ரிலீஸுக்கு பிறகு மக்கள் மத்தியில வரக்கூடிய வரவேற்பு தான் அந்த படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறத முடிவு செய்யும். உள்ளபடியே நம்ம உரத்த குரல்ல உறுதியா சொல்ல முடியும், இந்த படம் பெரிய படம், மக்கள் மத்தியில நிச்சயமாக வரவேற்பு பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்கும் இருக்கு. எந்த ஒரு படைப்பையுமே ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள பரபரப்பான சினிமா உலகத்துல சார் தியேட்டர் கிடைக்கல, சார் சேனல் கிடைக்கல, சார் ஓடிடியில ஸ்லாட் கிடைக்கல, இவைகளுக்கு நடுவுல இந்த பரபரப்பான காலகட்டத்துல சூர்யா சார் மாதிரி ஒரு நல்ல producer encourage the whole team making forward as a Aha ஓடிடியில நாளைக்கு வெளியாகிறது. மொத்த team felt more happy and they are submitting their thanks to the entire audience. நண்பர்களே, இந்த படம் கதாநாயகன் சார்ந்த படம் அல்ல. இந்த படத்துல கதைதான் நாயகன். இதுல ரொம்ப உன்னிப்பா பார்க்க வேண்டியது, உள்ளபடியே தன்னுடைய ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ரியல் ஹீரோ வந்திருக்காரு. பிரமாதமா ஒர்க் பண்ண ஜெகன் எக்ஸலண்டா தன்னுடைய அர்ப்பணிப்போட சில ஆண்டுகள் இந்த படத்துக்காக டெடிகேட்டடா ஒர்க் பண்ண ஜெகன் சார் இனி வரும் காலங்கள்ல நம்பிக்கையோட தமிழ் சினிமால எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஆக்டர். ஸோ அவரை நீங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக என்கரேஜ் பண்ணணும். Excellent of director of photography, இவ்வளவு சிக்கனமான உபகரணங்களை வச்சுக்கிட்டு பிரமாதமான ஒரு போட்டோகிராஃபி கொடுத்த நம்முடைய டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி ஸோ அவருக்கு மொத்த மொத்த தமிழ் சினிமா ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்கணும். இந்த மாதிரி டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி இந்த படத்துல ஏ என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்க ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்க டாப்ல, அது ஒன்று தான் அந்நிய உபகரணம். மற்ற எல்லாமே ஒரு சாதாரணமான கிடைக்கக்கூடிய எளிய பொருள்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணப்பட்ட போட்டோகிராஃபி இது. கிட்டத்தட்ட நான் பாதி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ இங்கிலீஷ் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இதுல நம்ம தீபக் நந்தகுமாருடைய மியூசிக் வந்து ஒரு கேரக்டர் மாதிரியே கூடவே வருது. ஒரு மனித அவலங்களை மியூசிக்ல சொல்றது ரொம்ப கடினம். மென்மையான உணர்வுகளை லைட்டா போட்டு அடிச்சிடலாம். இது அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் எங்க இருக்காரு? வாங்கண்ணா. மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய உயரமான இசையமைப்பாளர். உங்க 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 அத்தனை பேருடைய ஆதரவு எங்களுடைய ஹீரோயின்ல இருந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் எப்பொழுதும் தேவை. நீங்க இந்த படத்தை பார்த்த ரசித்து என்கரேஜ் பண்ண எங்களை எங்களுக்கு மொத்த மொத்த டீம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். We are all submitting our thanks to you. You have to take over to the entire world. நன்றி.
அப்படியே வாங்க, அப்படியே நீங்க நில்லுங்க. டைரக்ட் ப்ரொடியூசர் வாங்க, உள்ள வாங்க.
வாங்க அண்ணா, வாங்கண்ணா. ப்ரொடியூசர் டேரக்டர் வாங்க.
இல்ல, நல்ல யதார்த்தமா வா- வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா தமிழ் சினிமால ஒரு ஹீரோனா இப்படிதான் இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு வாய்ப்பு வந்து இதுவாகும், நம்மளுடைய படமும் வந்து வெளியில கலெக்ஷன் ஆகும்னுவாங்க. ஆனா நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு புதுமுகத்தை இறக்கிருக்கீங்க. அவரும் நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. எப்படி முதல்ல அவர் செலக்ட் பண்ணீங்க அவர் ஹீரோவா?
அவர் ஹீரோவை தாண்டி என்னுடைய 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 நண்பர் அவர். எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா எனக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அவன் நடிக்கிறது ரொம்ப முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் அவன் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இந்த இந்த வீட்டுக்கு கூட அவன் போகல. பதினஞ்சு வருஷமா வீட்டுக்கு போகாமல் சினிமா நடிச்சு நான் ஹீரோவாக ஆவேன், நடிச்சு தான் நான் ஆகணும் அப்படின்ட்டு இருந்து இன்னைக்கு அவன் இருக்கான். அதனால அவனுக்கு அதை பண்ணணும், எனக்கு நிறையா அவன் பண்ணியிருக்கான். அதனால அவனுக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த கேரக்டருக்கு அவன் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அது கரெக்டாக அதை அவன் நிறைய கரெக்டாக கரெக்டாக செஞ்சிருக்காப்புல.
சார் சார் நீங்க வந்து
சினிமாவில் சாதிக்கணுங்கிறதுக்காக எங்க ஹீரோ பதினஞ்சு வருஷமா வீட்டுக்கு போகல, அர்ப்பணிப்போட இருந்திருக்காரு.
இல்ல நீங்க நீங்க சினிமால பெரிய ஆக்டர் நீங்க.
அதான் charlie சார், அதாவது ஏன் போகல, எதுக்கு போகலன்னு சொல்ல சொல்லுங்க.
ரொம்ப நேரம் ஆயிருமேங்கிறதுக்காக ஷார்ட்டா சொல்லிட்டோம்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா? வாங்கண்ணா அண்ணா, வாங்கண்ணா, வாங்க.
அவர் ஏன் வந்தாரு ஊருக்கு இருந்து, எதுக்கு எதுக்கு கிளம்பி தம்பி பானு என்ன பண்ணீங்க பானு வருஷமா?
இல்ல இல்ல சரி சார் சார் இல்ல charlie சார் charlie சார் ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு பெரிய ஆக்டர், எல்லா விஜய் சார் எல்லாம் கூட நடிச்சிட்டீங்க, இல்ல நடிச்சிட்டீங்க.
சகில் தான். நான் சின்ன நடிகர்னா பெரிய நடிகரா வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே ரொம்ப நாளா இருக்கேன்
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு புதுமுகம் நடிக்கும் பொழுது வேணாம் அப்படின்னு சொல்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி அவர் ஹீரோவா அவருக்கு சூஸ் பண்ணி நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சீங்க? ப்ரொடியூசர் அவர்கள் நிறைய சம்பளம் கொடுத்துருக்காரோ
அப்படின்ற டவுட் வருது இல்லை உங்களுக்கு?
லைட்டா? ஏன்னா ஏற்கனவே ப்ரொடியூசரை வாழ்த்துவீங்க, அதனால கேட்டேன்.
சரி, நான் எல்லா ப்ரொடியூசரையுமே வாழ்த்துவேன். சரி, காலையில் ஒரு இட்லி சாப்பிட்றோம், மூணு மணி நேரம் கழிச்சு என்ன இட்லி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டால் திகட்டுதியாயோ இப்போ தானே சாப்பிட்டோம் அப்படிங்கும். நாற்பத்தி நாலு வருஷமா charlie திகட்டாமலே இருக்கிறதுக்கு காரணமே I am able to adapt with அடுத்தடுத்த டீமோட என்னால் அடாப்ட் பண்ண முடியுது. ஒன்று, இந்த மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் நான் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய படைப்பு, புதிய படைப்பு வைக்கும் பொழுது இவர்னா நமக்கு ஃப்ளெக்சிபிளாக வேலை செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த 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 எண்ணம் தான் என்னை இந்த மாதிரி நல்ல படங்கள்ல இடம்பெறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கு. ஸோ நான் அந்த மாதிரி படைப்பாளிகளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பதினஞ்சு வருஷமா அவர் வந்து வீட்டுக்கு போகாம ஹீரோவா ட்ரை பண்ணுனாங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு படத்துல ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு கீட்டு கொடுத்து ஒரு லவ் சாங் கொடுத்துருக்கலாமே. பதினஞ்சு வருஷமான கனவுலாம் தீர்ந்துருக்கும்ல.
இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, எப்படி வ- ஏன் என்ன என்ன பண்ணி வாங்க?
இல்ல, அதுக்கு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலா இந்த கதை வந்து என்ன ஹீரோ ஆக்குறதுங்கிறது ஒரு விஷயம், அது வந்து நண்பர்கள் நாங்கள் பண்ணது. இன்னொன்று என்னன்னா, நம்ம செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரோட முயற்சியை இங்க கொஞ்சம் நம்ம வெளியில கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு, அதுக்காக இப்போ நான் வந்து சினிமாக்காக பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கு போகல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஏன் போகலன்னு கேட்டீங்க, அது என்னன்னா, ஏன் எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஆஹ் ஆமா, இப்போ வந்து எங்க பேரண்ட்ஸே எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
தூத்துக்குடியா?
ஸோ அதனால அந்த விஷயத்த வந்து நம்ம அப்புறமா பேசுவோம்.
பர்சனல் பர்சனல்
ஆ ஆமா சரி. அதனால இப்போ என்னன்னா நான் இதுக்கு வரேன். செந்தில்ங்கிற ஒருத்தரோட, இப்போ நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணி இத்தனை வருஷம் போனதுனால இப்படி ஒன்று ஒரு விஷயம் நடந்தது. அவர் வந்து அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையை என்னை மாதிரி அவர் நிறைய நாட்களை இழந்துட்டு ட்ரை பண்ணி ஒரு விஷயம் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற ஒரு விஷயத்துக்கு விரக்தியாகி ஒரு விஷயம் பண்ணி பண்ணியிருக்காருன்னு தெரியும் போது அது நம்ம கூட ரிலேட் ரிலேட் ஆகுது. ஆக்சுவலா பாதை வேறையா இருக்கலாம், ஆனா வழி ஒண்ணுதான். ஸோ அதனால அவருக்காக இதை விஷயம் ஒண்ணு பண்ணணும்னு நாங்க நினைச்சோம், பண்ணிட்டோம்.
ஹீரோவும் டேரக்டரோட கனவு என்னென்ன இருக்குன்னா தேட்டருக்கு ரிலீஸ் தான் இருக்கும். ஏன்னா நம்ம படம் வந்து பெரிய ஸ்க்ரீனில் வந்து மக்கள் பார்க்கணும். கண்டிப்பாக அந்த கதை அது நினச்சி தான் கதை எழுதியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஓடி ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுது இப்போ?
எங்களுக்கும் ஆசை தான் சார், நாங்கள் நடித்த படம் வந்து தேட்டரிகளை வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, யார் படம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு, ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீன்ல தான் படம் பார்த்துருக்கோம். நாங்க இந்த முயற்சியை முத முயற்சியா நாங்க எடுத்துட்டு இதை நாங்க இதுக்கு நீங்க என்ன வரவேற்பு கொடுக்குறீங்களோ வச்சு அடுத்த படம் நாங்க கண்டிப்பா எங்களால முடிஞ்சு நாங்க முயற்சி பண்ணி தியேட்டருக்கு கொண்டு வர நாங்க ட்ரை பண்ணுவோம்.
இல்ல, இந்த ஊமையன் கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணீங்க?
அருணண்ணா
டேரக்டர் ஊமையன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
அவரு ஆ நீங்க தான்
படத்துல தான் ஊமையன் கேரக்டர் நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவார்.
பேச சொல்லுங்க, அப்ப பேச சொல்லுங்க.
படம் பார்க்க வந்தது மீடியா நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உதய் நானும் வந்து நானும் ஏடியா தான் ஒர்க் பண்ணேன். உதய் நானுமே ஒன்றா ஒரு சீனு ராமசாமி கிட்ட ஏடியா ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் இருந்தது. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங்கில் இப்படி ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். பண்ணலாம்டா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்படிதான் அந்த கேரக்டர் அதில் அதில் பேச முடியாத ஒரு ஆளாக நடிக்கணும்னு சொன்னேன். ஆனால் அவன் என்ன சொன்னானோ அதுதான் நான் பண்ணேன். நான் எதுவுமே பண்ணல. அவன் நடிச்சு காமிச்சான். ஆக்சுவலாக அவனை அவன் நடிச்சு காமிச்ச அளவுக்கு என்னால் நடிக்க முடியாது. அவன் பெட்டராக, ரொம்ப பெட்டராக பண்ணான். அதை வாங்கி பண்ண அவ்வளோதான்.
ப்ரொடியூசர் நீங்க சொல்லுங்க, இந்த படம் கதை சொல்லும் போதே ஹீரோ புது முகம், தெரியாத முகம், நீங்க பணம் போட போறீங்க, உங்களுடைய எப்படி அந்த தைரியம் வந்தது? போட்ட பணம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற இது இல்லாம ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்ல ஹீரோவையும் அறிமுகப்படுத்திருக்கீங்க, எப்படி முன் வந்தீங்க இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
இது இது சினிமாக்கான லவ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். கௌதம் மேனன் கிட்ட கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஆஹ் அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் ஹெட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பண்ணும்போதுமே வந்து ஆஹ் முயற்சிகளாக புது டைரக்டர்ஸ்க்கு, ஏன்னா நம்ம ஒரு ஏடியா இருந்திருக்கும், நமக்கு அதோட கஷ்டங்கள் தெரியும். ஸோ புது டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் தான் ஜி ஃபைவ்ல நான் இனிஷியல் டேஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, அதை ட்ரை பண்ணோம். அதே தான் மெட்ராஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இதை தான் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். எல்லாமே நியூ கமர்ஸ் வச்சு நம்ம நல்ல கதைகளை சொல்லணும் அப்படி ஆரம்பிச்சது தான் புர்கா. நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த ரெண்டாவது படம் இவங்க எடுத்துட்டு வந்து ஒரு five days ten days shoot பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்து காட்டும்போது ஆஹ் நிறைய கதை கேட்டேன். கதை சின்ன லைனாக தான் கேட்டோம், ஹாஃப் அன் ஹவர் தான் பேசியிருக்கோம். பட் அந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே, விஷுவல் பார்த்த உடனே, charlie சார் எல்லாமே இருந்தாங்க, இவங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே சரி இதுல ஒரு உயிர் இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம் தெரியுது. அதை தாண்டி it's based on a true story அப்படின்னும் போது நம்மளோட தேவைக்கான அந்த இந்த மெட்ராஸ் ஸ்டோரிஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அந்த தேவைக்கான ஒரு ஸ்கோப் இருக்கிறதுனால சரி இந்த படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு decided. But it's long journey. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் படம் எடுத்து முடிச்சே ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. ஆஹ் எடுத்து நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம், தேட்டர் போகணும் எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய சப்போர்ட் எல்லாமே அப்போ கிடைக்கல. ஆஹ் அப்புறம் கடைசியாக இப்போ ஆஹா வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணக்கூடாது, எடுத்த விஷயம் வெளில வந்துடணும் அப்படின்றது. ஏன்னா இன்னொரு ஒரு படம் பண்ணியிருக்கோம், கிணறுன்னு அகைன் குட்டி பசங்க வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப புது டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர், புது டிஓபி அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ நியூ கமர்ஸ்க்கான ஒரு ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸில் நம்ம இருக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணிருக்கோம். அஃப்கோர்ஸ் இதில் லாஸ் அண்ட் கெயின் எல்லாமே இருக்கும். பட் அதை மீறி நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட. ஸோ அந்த இதில்.
நல்ல படைப்பு.